அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சக்கரவர்த்தி கீரை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கீரைக்கு எல்லாமே அரசன் என்று அழைக்கப்படுகிற கீரை தான் வந்து சக்கரவர்த்தி கீரை. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு சத்து நிறைந்த ஒரு கீரையாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, பொட்டாசியம், கால்சியம், துத்தநாகம் இந்த வகையான வந்து நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா சக்கரவர்த்தி கீரையில் இந்த சத்துக்கள் எல்லாம் நிறைந்திருக்கிறது. இதனோட பயன்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய மூட்டு வலி, இரத்த சோகை, மலச்சிக்கல், வயிற்றில் புண்ணு, புற்றுநோயை வந்து குணப்படுத்தக்கூடிய இது ஒரு வகையான கீரையாகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு வலுவடைய செய்கிறது. அது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த கீரையோட ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சக்கரவர்த்தி கீரை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நாம் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி செய்யுங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சக்கரவர்த்தி கீரை 2 கட்டு எடுத்துக்கணும். அந்த 2 கட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையும் அந்த நுனியும் நல்லா கிள்ளி நாம் சேகரிச்சுக்கணும். அந்த மாதிரி நம்ம பாத்திரத்தில் இந்த மாதிரி சேகரிச்சுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரையை வந்து ஒரு 3 டைம் 4 டைம் வந்து நல்லா கழுவணும். ஏன்னா இதில் வந்து மண் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும், அது இல்லாத மாதிரி கழுவிக்கணும். நமக்கு தேவையான துவரம் பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கணும். 150 கிராம்லேருந்து 200 கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து கழுவிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், புளி, உப்பு, பூண்டு, இது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து நாம் எடுத்துக்கணும். தேவையான அளவு எடுத்துக்கின்னு நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து நாம் அந்த துவரம் பருப்பு கூட மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி மேலே போட்டுக்கணும், நல்லா நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா புளி போடணும். புளி போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகா போடணும். மிளகாய் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புளி போட்ட அப்புறம் உப்பு போடணும். உப்பு போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா கழுவி வச்ச கீரையை வந்து எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். கீரையை மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூடி விசில் வச்சிடணும். இந்த விசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 விசில் வந்த அப்புறம் அதை நம்ம ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். வெந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அதில் இருக்கிற நீரை வந்து வடிச்சிட்டு நாம் அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கடையணும். இந்த மாதிரி மத்து போட்டு நல்லா கடைஞ்சி அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணணும், மறுபடியும் அந்த தண்ணி எல்லாம் வேக வச்ச தண்ணியும் அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா இது பண்ணிவிட்டு மறுபடியும் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு சிறிது நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு கொஞ்சம் பட்டு பட்டுன்னு சவுண்டு வரும். அப்போ தான் வந்து நல்லா அது இதாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் நம்ம என்ன பண்ணணும், அப்போது தான் தாளிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா குழம்போட வாசனை நல்லா அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப்பு, ஒரு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.